பாடசாலை மாணவர்களுக்காக வழங்கப்படும் இந்த நிதியை ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பெற்றுக் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இதேவேளை பாதுகாப்பற்ற இடங்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு மாற்றிடங்களில் காணிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்தார். குறித்த காணிகளில் வீடுகளை நிர்மாணிப்பதற்கு அரசாங்கம் நிதியுதவி வழங்கும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மக்களின் உயிரை பாதுகாப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். இதேவேளை அனர்த்தத்துக்குள்ளான நிலையில் முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதங்களை எதிர்கொண்டுள்ள தொழில்துறைகள் தொடர்பான தகவல்களை திரட்ட கைத்தொழில் அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கு முன்னர் அது தொடர்பான தரவுகளை திரட்டுமாறு அமைச்சு சகல மாவட்ட செயலகங்கள் மற்றும் பிரதேச செயலகங்களுக்கு அறிவித்துள்ளது. www.industry.gov.lk எனும் இணையதளத்தில் அந்த தரவுகளை உள்ளிட முடியும். இதனிடையே கடும் மழையுடனான வானிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தேசிய அனர்த்த இடங்களாக பிரகடனப்படுத்தி அரசாங்கத்தினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 2010ஆம் ஆண்டின் 19ஆம் இலக்க இறப்புகளின் பதிவு தற்காலிக ஏற்பாடுகள் சட்டத்தின் 11ஆம் பகுதியின் 9ஆம் பிரிவுக்கு அமைய இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய கண்டி, நுவரெலியா, பதுளை, குருநாகல், மாத்தளை, கேகாலை, கம்பஹா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலன்னறுவை, மன்னார், புத்தளம், ரத்தினபுரி, மொனராகலை, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா, களுத்துறை ஆகிய 22 நிர்வாக மாவட்டங்களை தேசிய அனர்த்த இடப்பரப்பாக பெயரிடப்பட்டுள்ளன.